நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். பிளே Tamil நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்குமே tamil puthandu நல்வாழ்த்துக்கள். விசு வாசு வருட tamil puthandu நல்வாழ்த்துக்கள். இப்ப பார்க்க நம்ம பார்க்கக்கூடிய பலன் tamil puthandu பலனுங்க. எல்லாருமே ஆங்கில புத்தாண்டுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அதே மாதிரி tamil புத்தாண்டுக்கும் கண்டிப்பா தமிழா பிறந்தா கண்டிப்பா முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா tamil புத்தாண்டுங்கிறது ஒரு விசேஷமான ஒரு புத்தாண்டு. ஏன்னா இந்த வருஷத்துல எதிர்பாராத ஒரு மாற்றம்லாம் இருக்குதுங்க. ஏன்னா எல்லா வருஷமும் பார்த்துருப்பீங்க, ஒரு கிரகம் தான் பயிற்சி ஆகும். இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, குரு பகவான் பயிற்சி ஆகுது, ராகு இது பயிற்சி ஆகுது. இந்த மூணு கிரக பயிற்சி இந்த வருஷத்துல பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? அப்ப எல்லாருமே உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க, இந்த வருஷத்துல எதுவும் தசாபுத்தி உங்க ஜாதகத்துல மாறுதான். ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜா சூரியன் வர்றாரு. அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள், நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இது பன்னெண்டு ராசிக்கு நான் பலன் கொடுக்க போறேன். என்ன ஒரு வித்தியாசமான ஒரு பலன் எடுக்க போறோம் இந்த வருஷத்துல பாருங்க. இந்த வருஷத்தினுடைய லக்னம் வந்து பாருங்க, பொதுவா பிறக்கிறதே கும்ப லக்னம், ராசி சுவாதி நட்சத்திரம் இந்த வருஷம் பிறக்குது. எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்குது, பிரம்மாண்டம் அதிகமா இருக்கு இந்த வருஷத்துல. அவ்வளவுதான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இந்த வருஷத்துல எந்த எந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இந்த வருஷம் இருக்கும் பிளே தமிழ்ல பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க அந்த கடகராசி. எப்போதுமே கடகராசிக்காரங்க பாருங்க, நல்ல ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க. அந்த கடகராசிக்காரங்க எப்போதுமே ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடகம் ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும் தெரியுங்களா? இவங்களை மாதிரி யாரும் அன்பா இருக்க முடியாது. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இதுதான் கடகத்துடைய ஸ்பெஷலே. குடும்ப ஃபேமிலியில் நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. இதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. எப்போதுமே சரி எடுத்துக்கோங்களேன், அவங்க சொன்னாலும் கேட்பாங்க, இவங்க சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா இறுதி முடிவு எடுக்கிறது கடகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையோட ஓடிட்டே இருப்பாங்க அந்த கடகராசிக்காரங்க. விடாமுயற்சி விஸ்வரூபம் எடுக்கும் அப்படிதான் சொல்லணும் கடகத்தை பொறுத்தவரை. அப்ப இந்த வருஷத்துல எதுவும் கிரக பயிற்சி உங்க, அதாவது உங்க ஜாதகத்துல தசாபுத்தி மாறினா பலன்களை எல்லாமே மாறுபடும். ஏன்னா இந்த வருஷத்துல மூன்று கிரக பயிற்சி வருதுங்க. நல்லா பார்த்துக்குங்க. ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு, அடுத்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே இந்த வருஷத்துல வருது. அப்ப பலன்கள் கண்ணா பின்னான்னு மாறுபடும் பாருங்க. நிறைய பேருக்கு நல்ல யோகம் இருக்கு, பலவீனமும் இருக்குது. அது உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை பொறுத்து தான் இங்கே பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறோம். ஏன்னா சில பேர் கடகராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டாக இருக்குங்க. இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்து பலன் கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த வருஷத்துல பாருங்க, ஒரு சுமையை தூக்கி நீங்க கீழே இறக்கி வைக்க போறீங்க. மனசுக்குள்ள உள்ள சுமையை இப்ப கடகராசிக்கார தூக்கி வெளியில தூரமா வைக்க போறாங்க. அது என்ன சுமை? கஷ்டம்தான்.
கஷ்டம்தான், நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்களே, அந்த சுமை இப்ப குறைய போகுது. என்ன காரணம் தெரியுமா? சனி பகவான் போல் கொடுக்க மாட்டார், சனி பகவான் போல் உங்களை கெடுத்திருக்க மாட்டார். ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தால் அஷ்டம சனியில உங்களுக்கு ரெண்டரை வருஷம் கொடுத்திருப்பார். சனி பகவான் கெட்டு போயிருந்தால் இந்த ரெண்டரை வருஷத்துல நரக வேதனையை பார்த்திருப்பீங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு பார்த்தவங்க நிறைய பேர் கடகராசிக்காரங்க. சரியான ஒரு பலன் இல்லை கடகத்தை பொறுத்தவரை. எனக்கு நிம்மதியா தூங்கி நான் ஒரு வருஷம் ஆகுதுங்க. எத்தனை பேர் சொல்லுவாங்க தெரியுமா கடகராசிக்காரங்க? பயங்கரமான பிரச்சனைங்க, பயங்கரமான வழக்கு பிரச்சனைங்க, பயங்கரமான ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைங்க, பயங்கரமான திருமண தடைங்க. எல்லா வரனும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் எனக்கு திருமணம் மட்டும் ஆக மாட்டேங்குது, தடையாகிட்டது என்னன்னே எனக்கு தெரியலை. நண்பர்கள் நல்லா பழகினா திடீர்னு என் முதுகுல குத்திட்டு போயிட்டான், நல்லா நண்பர் எனக்கு எதிரியா மாறிட்டான். எத்தனை பேருக்கு கடகத்துல கேளுங்க. ஆமா ஆமாங்க. எவ்வளவு பேருக்கு கடன் பிரச்சனை, எவ்வளவு பேருக்கு பகை பிரச்சனை, எவ்வளவு பேருக்கு எதிரி பிரச்சனை, எவ்வளவு பேருக்கு ஒரு மந்தமான பிரச்சனை, எல்லாமே பார்த்தது கடகம். அதான் சொல்லல, உடம்பு மட்டும்தான் இருக்குது, உயிர் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு தடையில சந்திச்சது யாருன்னா அந்த கடக ராசியா இருக்கு. சில பேருக்கு நல்ல பலன் எப்படி நடந்திருக்கும் அதை நான் சொல்லிடுறேன். இப்போ கெட்ட பலன் உங்களுக்கு சொன்னேன். நல்ல பலன் என்ன நடந்திருக்குன்னா, வீடு கட்டியிருப்பாரு, இடம் வாங்கியிருப்பாரு, இதுல காசு பணத்தை போட்டு இவர் கடனாளியா அவமானப்பட்டிருப்பார். இது எத்தனை பேருக்கு நடந்துச்சு கேளுங்க, கடகத்துல கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவாங்க. இடம் பூமியில பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, தொழில் எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா வளர்ச்சியே இல்லை, எல்லாமே சரியில்லாத ஒரு அமைப்புக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், கஷ்டங்கள் குறையாதா அப்படிங்கிற விஷயத்துக்கு நிறைய பேர் கடகம் இனிமையாச்சும் குறையாதா குறையுதுன்னு சொல்லி ஒரு ஒரு மன சங்கடத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க கடகராசிக்காரங்க. கேளுங்களேன், ஆமா அப்படிம்பாங்க. இதுல மறுப்புனா பேச மாட்டாங்க. அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறேன், எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கல, ஒரு இடத்துல போய் லோன் கேட்குறேன், எனக்கு லோன் கிடைக்கல, எல்லா விஷயத்துக்கும் நான் மூவ் பண்ணி மூவ் பண்ணி போறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்க மாட்டேன், என் வாழ்க்கை இப்படிதானா, எனக்கு ஒரு நல்ல நேரமே பிறக்காதா அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க கடகராசி. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி, அதனால சொல்றேன். இனிமே டைமிங் பக்கவா இருக்கும் கடகம். அஷ்டம சனி விலகிருச்சு, ஒரே காரணம், வேற ஒன்றும் கிடையாது. சனி பகவான் உங்களை விட்டு விலகி போயிட்டார். இந்த வருஷத்துல பாருங்க, கிரகம் இப்ப எடுத்து பார்க்கும்போது பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான், அடுத்து பாருங்க ரெண்டாம் இடத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான்.
நல்லா பார்த்துக்குங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு வந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அது காரணம் சொல்லிடுறேன். உங்க ராசியில குரு உச்சமாவார். தன் கண்ணை எடுத்து தன் கையால குத்துப்பீங்களா? நீங்க குத்த மாட்டீங்க. இதுதான் இங்க நடக்குது. குரு உங்களை நான் கெடுக்க மாட்டேன்னு சொல்லுவார். கெடுக்கவே மாட்டேன், உனக்கு நிறைய நல்ல விஷயத்த நான் தர்றேன்னு சொல்லுவார் குரு. தவிர எக்காரதவனும் உங்களுக்கு பாதிக்க மாட்டார். அடுத்து சனி பகவான் உங்களை விட்டு விலகுனது, அஷ்டம சனி முடிஞ்சது. உங்க வாழ்க்கையில ஒரு ஒரு புது ஒரு புதுவா ஒரு புதுசா ஒரு வாழ்க்கையை தேடி போய்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான். இப்ப இருட்டா இருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து ஒளி ஏற்றி வச்சுட்டாருன்னு அர்த்தம். இதுக்கு பேர் அந்த இடம் பிரகாசம் ஆயிடுச்சு. எட்டாம் இடத்துல ராகு இருக்கணும், நீங்க தைரியம் இந்த வருஷத்துல பயப்படவே கூடாது. எட்டாம் இடத்துல ராகு இருக்கணும், பயப்படவே கூடாது. வீடு கொடுத்தவர் குருவுடைய வீட்டுல உங்களுடைய நட்பு கிரக வீட்டுல உட்காந்துருக்காரு. ஏன்னா உங்க ராசியில குரு உச்சமாவார். சனி பகவான் தான் முடிவு பண்ணணும். இப்ப பொதுவா அந்த கெட்ட கிரகங்கள் கெட்ட இடத்துல போய் மறையிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது அடுத்து அது அப்பால் பட்டது. இருந்தாலும் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த வருஷத்துல சனி பகவானால விமோச்சனம் கிடைக்குது. இனிமே நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. இந்த அஷ்டம சனி, கண்ட சனி, அஷ்டம சனி அஞ்சு வருஷம் என்னென்ன கஷ்டப்பட்டீங்களோ அந்த அஞ்சு வருஷத்துக்கான பலன் இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அவ்வளவுதான். இந்த வருஷத்துல tamil puthanduல ஜாதகத்துல தசாபத்தி நல்லா இருந்தால் உங்க வாழ்க்கை தலையெழுத்து மாறும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை, நிரந்தரமான வேலை கண்டிப்பா கிடைக்கும். சூப்பரான வேலை, ப்ரமோஷனான வேலை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உண்டு. எதனால உண்டு? ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அவர் வேலை ஸ்தானத்தை அவரே பார்க்கிறார். அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, இங்கே வேலை பார்த்தாலும் சரி, பயங்கரமான ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை மாற்றம் மாறுவீங்க. மாறுறது நல்ல வேலையா வரும். பார்த்துக்கோங்க. எங்கே வேணா போய் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். கடன் எங்கே போனால் கேளுங்க, கடன் உடனே கிடைக்கும். தொழிலாக கேட்டாலும் சரி, இல்லை உத்தியோகத்துக்கு கேட்டாலும் சரி, இன்னுமே கடன் நம்பி வாங்க, எல்லா கடனையும் நீங்கள் அடைச்சிருவீங்க. அதிக பேர் வீடு கட்டுவாங்க இந்த வருஷத்துல பாருங்க. வீடோ இடமோ பூமியோ கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பாக அமையும். அது சம்மந்தப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்காது. இப்போ இடம் வாங்குறதோ பூமி வாங்கக்கூடிய யோகமா நிறைய பேருக்கு வரலாம். சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் வழக்குகள் உங்க பக்கம் சாதகமாகி உங்க பக்கம் நல்லா அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு வரும். திருமணம் நடக்காத அனைவருக்கும் திருமணம் நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்துல ஒரு கோர்ட்டு கேஸு பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. நிறைய திருமணம் பண்றதே கடகராசியாக தான் இந்த வருஷத்துல இருக்கும். பார்த்துக்குங்க. படிப்பு கல்வியில பயங்கரமா இருக்கும் இந்த வருஷம். கடகத்துல பட்டையை கிளப்புவாங்க. படிப்பு கல்வியில பெரிய அளவுக்கு வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, இல்லை வெளியூர்ல படிச்சாலும் சரி, நீங்க சாதிக்கக்கூடிய நேரம் வரும் பாருங்க இந்த கடகத்தை பொறுத்தவரை. அப்ப படிப்பு கல்வி எப்படி இருக்கும்? நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அரசாங்க வேலை நல்லா கிடைக்கும், அரசு மூலம் அனுகூலம் கிடைக்கும். இது எல்லாமே சூப்பரா இருக்கும் பார்த்துக்கோங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் யாருக்கு? கடகத்துக்குங்க. அரசியல்வாதினா சூப்பரா இருக்கும்.
தொழில் பண்றவங்க கொஞ்சம் ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்து நீங்கள் புதுசாக தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டெப்பை போட்டுருங்க, அடியை போட்டுருங்க. ஏன்னா தொழில் ரொம்ப நஷ்டப்பட்டு ஒரு நாலு மாதம் வீட்டில் உட்காந்துருக்கீங்க. இனிமேல் தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு மாற்றம் வரும், பார்த்துக்கோங்க. லாட்ரி அவங்க எடுக்கிறீங்கன்னா எடுங்க, தைரியமாக எடுங்க. வெளிநாட்டை வெளியூருக்குலாம் லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அடிக்கும். ஏன்னா இந்த வருஷத்தில் பன்னெண்டாம் இடத்துல குரு இருந்தால் வெளிநாடு மூலம் வெளியூர் மூலம் காசு பணம் வரும். அதனால சொல்கிறேன். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாமல் ஜாதகத்தை முயற்சி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். டீச்சிங் லைன் சூப்பராக இருக்கும் பாருங்க. மருத்துவத்துறை சூப்பராக இருக்கும் பாருங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்லா இருக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறை சூப்பராக இருக்கும். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க, ரொம்ப அமைதியாக இருந்தீங்க, நல்லா அடக்கமாக இருந்தீங்க, நல்லா ஒழுக்கமாக இருந்தீங்க. வேலையில் நிம்மதி இல்லை, தொழிலில் நிம்மதி இல்லை, ஒரு சரியான ஒரு விரைய செலவை குடும்பத்தை ரொம்ப பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. இப்போ வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது எல்லாமே சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. அதாவது அந்த புனர்பூசணத்தில் பிறந்தவங்க இந்த வருஷம், இந்த tamil puthandu வருஷம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனால் சுப செலவு சுபகாரியம் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணத்தில் பிறந்தவங்க அஷ்டம சனி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி முடிச்சு அப்படியே கண்ணீர் விட்டு அழுதாங்க. உங்களுக்கு கண்ணீருக்குன்னா இப்போ நல்ல ஒரு எவ்வளோ அஞ்சு வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, இந்த ரெண்டரை வருஷம் எல்லாமே புகழ் அந்தஸ்துக்கு வரும், உங்களை தேடி வருங்க. இந்த வருஷத்துல மட்டும் பார்த்துக்குங்க. எதிர்பாராத ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். எல்லா இடத்துலையும் ப்ரமோஷன் பெரிய அளவுக்கு சாதிக்கிறது இந்த பூசணத்துல இருப்பீங்க. அரசாங்கம், அரசியல், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே சூப்பராக இருக்கும். பூசணத்தில் பிறந்தவங்க லைஃப்பை வாழக்கூடிய நேரம் சூப்பராக அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரம், புத்திசாலியான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்கள் அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க ரெண்டு மாசமா உடல் உபாதை, மருத்துவ செலவு, நரம்பு சம்மந்தப்பட்ட செலவு, தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய தடையை பார்க்குறீங்க. தந்தைக்கு ஒரு மருத்துவ செலவு, தாய்க்கு ஒரு மருத்துவ செலவு எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் இதெல்லாமே தேடி வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சுப செலவு கண்டிப்பாக நடக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் பண்ணுறாங்க, அவங்களாம் நல்ல ஒரு பட்டையை கிளப்பணும் நேரம் வரும். இந்த ஆயில் நிலத்தில் பிறந்தவங்க. வரக்கூடிய tamil puthandu பலன் கடகராசியை பொறுத்தவரை உங்களுடைய தலையெழுத்தை மாற்றும் புத்தாண்டாகவே அமைகிறது.